ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் காய்கறிகள் எவ்வளோ முக்கியம்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட காய்கறியில் ஒரு முக்கியமான காயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க முள்ளங்கி. இந்த முள்ளங்கி நம்ம ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மை பயக்கும். நிலத்தடி காய்கறியில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இதில் பல்வேறு வைட்டமின்களும் தாதுக்களும் நிறைஞ்சிருக்கு. முள்ளங்கி பல்வேறு வயிறு தொடர்பான சிக்கல்களுக்கும் குடல் நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க உதவியாக இருக்குது. இது பசியின்மை, காய்ச்சல் மற்றும் தொண்டை வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துது. முள்ளங்கியில் பல்வேறு வகையான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட முள்ளங்கியோட நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த முள்ளங்கினா என்ன? முள்ளங்கி பிராசிக்கா வகை குடும்பத்தை சார்ந்த ஒரு காய்கறின்னு சொல்கிறாங்க. இது உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்களால் பரவலாக நுகரப்படுது. முள்ளங்கி பல்வேறு வகைகளாக காணப்படுது. ஒரு சிலர் முள்ளங்கியை பச்சையாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான உணவு தயாரிப்புகளை கூட இந்த முள்ளங்கி பயன்படுத்தப்பட்டு வருது. பெரும்பாலான மக்கள் இந்த முள்ளங்கியை சாலடில் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முள்ளங்கி இலைகளும் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நன்மை பயக்குதுன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த முள்ளங்கி ஊட்டச்சத்துக்களோட உறைவிடமாக கருதப்படுது. இந்த முள்ளங்கியை நம்மளோட அன்றாட உணவில் நம்ம சேர்க்கறதன் மூலம் நம்ம உடலுக்கு அதிக அளவில் புரதங்களும் நார்ச்சத்துக்களும் கிடைக்குது. முள்ளங்கியில் பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, மாங்கனீஸ் மற்றும் ஃபோலேட் போன்ற பல்வேறு வகையான தாதுக்கள் நல்ல அளவில் இருக்குது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. இந்த முள்ளங்கி சாப்பிட்றதால நமக்கு காய்ச்சல் வராதுன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆமாங்க, காய்ச்சல் உடல் வெப்பநிலையை அதிகரிக்குது. முள்ளங்கியில் உள்ள ஊட்டச்சத்து கூறுகள் வெப்பநிலையை குறைக்க பயன்படுத்தப்படுது. முள்ளங்கி தலைவலிக்கு பயனுள்ளதாக அமையுது. காய்ச்சலை குறைக்க நோயாளிகள் அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுரைப்பாங்க. அதற்கேற்ற மாதிரி இந்த முள்ளங்கி சாப்பிட்றதால காய்ச்சல் சீக்கிரமே குறைஞ்சிரும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது. முள்ளங்கி நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்குது. ஏன்னா இது இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. நீரிழிவு நோயாளிகள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முள்ளங்கியோட முள்ளங்கி இலைகளையும் சாப்பிடணும் அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுரைக்கிறாங்க. தலைமுடியை வலுவானதாக மாற்ற இந்த முள்ளங்கி சாப்பிடணும். முள்ளங்கி சாறு முடி உதிர்தலை குறைக்க ஒரு பயனுள்ளதாக அமையுது. முள்ளங்கி சாறை தலைமுடியில் மசாஜ் செஞ்சு சுமார் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழிச்சு கழுவுனா கூந்தலோட வேர்கள் பலப்படும். இந்த செயல்முறையை வாரத்தில் ரெண்டு முறை செய்கிறது மூலம் முடி வலிமை பெறும் மற்றும் பளபளப்பாகவும் மாறும். இந்த முள்ளங்கி சாப்பிட்றதால முக்கியமாக மஞ்சள் காமாலைக்கு சிறந்த சிகிச்சை அளிக்க நம்ம சாப்பிட்றோம். ஏன்னா மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கவங்களுக்கு முள்ளங்கி இலைகளை சாப்பிட கொடுத்தா இந்த நோயோட அறிகுறிகள் குறைக்க இது உதவுது. மஞ்சள் காமாலை நாள்பட்ட காய்ச்சலால் ஏற்படுது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி தொற்று நோயை குறைக்குது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இந்த முள்ளங்கியில் இருக்கிற நீர் சருமத்தை ஈரப்பதத்தை பராமரிக்க மற்றும் சுருக்கங்களை தடுக்கவும் உதவியாக இருக்குது. முள்ளங்கி விதைகளில் தயிரை கலந்து பேஸ்ட் தயாரிக்கவும் இதனை சருமத்தில் பயன்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியமான சருமத்தை பய பராமரிக்கவும் இயலுது. இந்த பேஸ்ட்டை முகத்தில் பயன்படுத்துவதன் மூலம் கரும்புள்ளிகள் மற்றும் முகப்பருவை குறைக்க முடியுது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பராமரிக்க முதன்மையாக பயன்படுத்தப்பட்டு வருது. முள்ளங்கியில் உள்ள நார்ச்சத்துக்கள் உடல் எடையை குறைக்க உதவுது. மேலும் செரிமானத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கல், அஜீரணம், வாயு போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய இது உதவியாக இருக்குது. முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறதால கல்லீரல் சுத்தமாகும். பித்த கற்கள் குறைக்க இது உதவுது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இன்சுலின் சுரப்பை தூண்டுது. கலோரி குறைவாக இருக்கிறதால நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வயிறு நிறைந்த உணவு தரும். உடல் எடை குறைக்க இது ரொம்ப ஏதுவான உணவு. கொழுப்பை குறைக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதனால இதயம் ஆரோக்கியமாக இருக்குது. முள்ளங்கியில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை மூட்டு வலிக்கு நிவாரணம் தருது. Vitamin C, vitamin B six, zinc, phosphorus போன்றவை இருக்குது. முகப்பரு கரும்புள்ளியை குறைக்குது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இயற்கையான டயூரெட்டிக் சிறுநீரக கற்களை தடுக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கிறதால செல்கள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றப்படுது. ஆஸ்துமா, சளி, இருமல் ஆகியவற்றை குறைக்குது. இந்த முள்ளங்கியில் பல நன்மைகள் இருந்தாலும் சில சமயங்களில் இது சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்துது. முள்ளங்கியோட கட்டுப்பாடற்ற நுகர்வு வயிற்று வலிக்கு வழிவகுக்குது. முள்ளங்கியோட உளுந்தை சேர்த்து எடுத்துக்க கூடாது. பால் குடிச்சதுக்கு பின்னாடி முள்ளங்கியை சாப்பிடவே கூடாது. முள்ளங்கியை மீனோட சேர்த்து சாப்பிட வேண்டாம். முள்ளங்கியின் அதிகப்படியான நுகர்வு பசியின்மை, தொண்டை புண் மற்றும் தசைப்பிடிப்பை ஏற்படுத்தக்கூடும். கர்ப்பிணி பெண்கள் முள்ளங்கி சாப்பிடுவதை தவிர்க்கலாம். அதிகமாக சாப்பிட்டா வயிற்று பிரச்சனை ஏற்படும். வாயு, புடைப்புணர்வு அதிகரிக்கும். தைராய்டு நோயாளிகள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, கொய்ட்ரஜன் பொருள் இருப்பதால் தைராய்டு ஹார்மோனுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, குறிப்பாக பச்சையாக சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் கவனிக்க வேண்டும். அதிகமாக அளவில் சாப்பிட்டா இது வயிற்று வலியை ஏற்படுத்தும். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு அலர்ஜி கூட ஏற்படலாம். தோல் சிரங்கு, வயிறு உப்பசம் போன்ற உணர்வு ஏற்படலாம். ஸோ இந்த முள்ளங்கி நம்ம ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை தர ஒரு இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் அளவோடு சாப்பிடணும். அளவில்லாமல் சாப்பிட்டா இந்த நன்மை கூட தீமையாக மாறுற வாய்ப்பு இருக்குது. உடல்நல பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அணுகி அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அளவான உணவு, அழகான உடல், ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்றதோட நீங்கள் இந்த முள்ளங்கியை அதிகமாக எந்த வடிவத்தில் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.